அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு சைவமும் தமிழும்லேருந்து திருநாவுக்கரசர். நேற்று திருஞான சம்பந்தர் பார்த்துருந்தோம், இன்றைக்கி திருநாவுக்கரசர் பற்றி பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர் திருமுனைப்பாடியைச் சேர்ந்த திருவாமூரில் வேளாளன்குடியில் பிறந்தவர். வேளாண்குடியில் பிறந்தவர். திருமுனைப்பாடியைச் சார்ந்த திருவாமூரில் வேளாண்குடியில் பிறந்தவர். திருநாவுக்கரசரோட தந்தை புகழனார், தாய் மாதினியார். தந்தை புகழனார், தாய் மாதினியார். உடன் பிறந்தவர் திலகவதியார். திருநாவுக்கரசர் கூட பிறந்தவங்க திலகவதியார். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் மரு நீ மருள் நீக்கியார். திருநாவுக்கரசர் வடமொழியும் தமிழும் நன்கு கற்றுத் தேர்ந்தவர். திருநாவுக்கரசர் வடமொழியும் தமிழும் நன்கு கற்றுத் தேர்ந்தவர். சமணத்தில் இருந்த தர்மசேனர் என்ற பெயரில் ஜைன முனிவர்களின் தலைவராக இருந்தவர். சமணத்தில் சேர்ந்து தர்மசேனர் என்ற பெயரில் ஜைன முனிவர்களின் தலைவராக இருந்தவர். தமக்கை மீண்டும் இவரை சைவத்திற்கு கொணர இறைவனருள் வேண்ட சூளை நோய் உண்டாகியது. அவரது ஐந்தெழுத்து போதனையால் நோய் நீங்கி சைவம் சார்ந்தார். இது கண்டு பொறாத சமணர் அரசனை தூண்டி யானையை ஏவியும் நீற்றறையில் இட்டும் நஞ்சு ஊட்டியும் கல்லில் கட்டி கடலில் எறிந்தும் துன்புறுத்தினர். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் நற்றுணையாவது நமச்சிவாயமே என பாடி உயர்ந்தார். அதாவது இவர் வந்து ஜைன மதத்தில் தர்மசேனர் அப்படிங்கிற பேரில் முனிவர்களுக்கெல்லாம் த தலைவராக இருந்தார். இவரோட தமக்கை, அதாவது அக்கா இருக்காங்க இல்லையா, மரு திலகவதியார், அவங்க வந்துட்டு இவரை சைவத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்ட கடவுள் வந்து அவருக்கு சூளை நோய்க்கு உண் சூளை நோய் உண்டாக்கியது. அந்த சூளை நோயா நோயானது அவரோட ஐந்தெழுத்து போதனையால் நோய் நீங்கிருச்சு. தமக்கையார் வேண்ட அந்த ஐந்தெழுத்து போதனையை வந்து திருநாவுக்கரசர் சொல்லவும் அவருக்கு அந்த சூளை நோய் நீங்கி சைவ சமயத்துக்கு சா மாறிட்டார். இது கண்டு பொறாத சமணர் உடனே சமணர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் அரசர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இவங்க வந்து சமண ம சமண மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசனை அரசன்கிட்ட சொல்லி அரசன் மூலமாக தண்டனைகள் கொடுத்தும் யானையை வந்து ஏவியும் நீச்சறையில் இட்டும் நஞ்சு ஊட்டியும் கல்லை கட்டி கடலில் எரிஞ்சும் துன்புறுத்துறாங்க. இவ்வளோ நடந்த போதுமே திருநாவுக்கரசர் என்ன பண்ணார்னா, நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம் நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படிங்கிற பாடலை பாடி மீண்டு வந்துட்டார். அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் இவர் மீண்டு வந்துட்டாரு. இப்போ திருநாவுக்கரசுக்கு இயற்பெயர் மருள் நீக்கியார்னு பார்த்தோம். இறைவன் அருளிய பெயர் தான் திருநாவுக்கரசர். இரு இறைவன் அருளிய பெயர் தான் திருநாவுக்கரசர். வாகீசர் என்ற பெயரும் உண்டு. திருநாவுக்கரசருக்கு வாகீசர் என்ற பெயரும் உண்டு. அப்பர் என்ற பெயரினை அளித்தவர் சம்பந்தர். திருநாவுக்கரசுக்கு கரசருக்கு வந்து அப்பர் அப்படிங்கிற பேரை கொடுத்தவங்க யாருன்னா திருஞான சம்பந்தர். இவர் ஆற்றிய அற்புதங்கள் என்ன, திருநாவுக்கரசர் ஆற்றிய அற்புதங்கள் என்னென்னு பார்த்தோன்னா, பாம்பு கடித்து மாண்ட அப்பூதியடிகளின் மைந்தனை பதிகம் பாடி எழுப்பினார். அப்பூதியடிகள் யாருன்னா திருநாவுக்கரசரோட ப அவர் மேலே ரொம்ப விருப்பம் வச்சிருக்க அவரோட அடியார். அவரோட பையனுக்கு வந்து பாம்பு தீண்டிரும். உடனே அந்த பாம்பு வந்து பாம்பு தீண்டின அந்த பையனை பதிகம் பாடி எழுப்பியிருப்பார். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, பாம்பு கடித்து மாண்ட அப்பூதியடிகளின் மைந்தனை பதிகம் பாடி எழுப்பினார். மறைக்காட்டு கதவம் திறக்க பாடினவர் யார்? திருமறைக்காட்டில் இருக்க கதவம் திறக்க பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அதே திருமறைக்காட்டு கதவம் மூட பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். மூட பாடியவர் திருஞான சம்பந்தர், திறக்க பாடியவர் திருநாவுக்கரசர். உளவார படை கொண்டு பணி செய்தார். உளவார படை கொண்டு பணி செய்தார். ஓடும் செம்பொன்னும் ஓக்கவே செய் நோக்கினார். ஓடும் செம்பொன்னும் ஓக்கவே நோக்கினார். படிக்காசு பெற்றார். மகேந்திர பல்லவனை சைவனாக்கினார். மகேந்திர பல்லவனை சைவனாக்கினார். கைலாய காட்சியினை ஐயாற்றில் கண்டார். கைலாய காட்சியினை ஐயாற்றில் கண்டார். எண்பத்தி ஓராவது அகவையில் திருப்புகலூரில் சித்திரை திங்கள் சதய நாளில் இறைவனோடு இரண்டர கலந்தார். அதுவே திருஞான சம்பந்தர் வந்து திருப்பெருமணநல்லூர்ல இறைவனோடு கலந்திருப்பாரு. திருஞான சம்பந்தர் வந்து தி திருநாவுக்கரசர் வந்து திருப்புகலூர், திருஞான சம்பந்தர் வந்து திருப்பெருமணநல்லூர். எத்தனாவது வயதுல? எண்பத்தி ஓராவது வயதுல திருப்புகலூர்ல சித்திரை திங்கள் சதய நாள்ல இறைவனோடு இரண்டர கலந்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநாவுக்கரசர். மூவரில் நீண்ட காலம் வாழ்ந்தவர் இவரே. யார் யாருன்னா திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். இவங்க மூணு பேர்ல நீண்ட காலம் வாழ்ந்தவர் நீ இவரு தான், திருநாவுக்கரசர் தான். எத்தனாவது வயது வரைக்கும் வாழ்ந்தாரு? எண்பத்தி ஓராவது வயது வரைக்கும். என் கடன் பணி செய்து கிடப்பதே எனும் கொள்கையர். என் கடன் பணி செய்து கிடப்பதே எனும் கொள்கையர். ஆறாம் நூற்றி நூற்றாண்டின் இறுதி ஏழாம் நூற்றாண்டின் முதலிலும் வாழ்ந்தவர். ஆறாம் நூற்றாண்டின் இறுதி ஏழாம் நூற்றாண்டின் முதலிலும் வாழ்ந்தவர். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தவர். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தவர். அப்பரோட தேவாரம் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகம் இருக்கும். ஆனால் கிடைச்சது பார்த்தோன்னா மூ முந்நூற்றி ரெண்டு பதிகங்கள், மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. இது இந்த திருநாவுக்கரசரோட பாடல்கள் தான் நாலு அஞ்சு ஆறு திருமுறைகளாக வெ வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு திருஞான சம்பந்தரோடது, நாலு அஞ்சு ஆறு திரு திருமுறைகள் யாரோடது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநாவுக்கரசருடைய பதிகங்கள் திருமுறைகள். பத்து வகை பண்கள் திருக்குறுந்தொகை திருத்தாண்டகம் என்ற வகையின் முறையே அமைகின்றன. பத்து வகை பண்கள். இப்போ அந்த நாலு ஐந்து ஆறாம் திருமுறைகள் என்னென்னா பத்து வகை பண்கள் திருக்குறுந்தொகை திருத்தாண்டகம் அப்படின்னு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாண்டகம் பாடினமையான் தாண்டக வேந்தர் எனப்படுகிறார். தாண்டகம் பாடினமையான் தாண்டக வேந்தர் எனப்படுகிறார். சிவனே அனைத்து சமயங்களுக்கும் ஆண்டவன். அவனே தென்மொழி வடமொழிகளாய் இருப்பவன். அவனை எவர் துணையுமின்றி நாமே வழிபடலாம் என்ற குறிப்புகளும் பழமொழிகளும் சாதி கொடுமையை சாடும் சமூக தீ சீர்திருத்த கருத்துக்களும் இசைக்கருவி பற்றிய செய்திகளும் இவர் பாடல்களில் காணலாம். இப்போ திருநாவுக்கரசரோட பாடலில் எந்தெந்த மாதிரியான செய்திகள் இருக்கும் பார்த்தோன்னா, சிவனே அனைத்து சமயங்களுக்கும் ஆண்டவன், அவர் தான் வந்து தென்மொழி வடமொழி எல்லாவுமா இருக்காங்க. நம்ம கடவுளை வந்து வழிபடணும் அப்படின்னா யாரோட துணையும் நம்மளுக்கு தேவையில்லை. அந்த மாதிரியான கருத்துக்களும் பழமொழிகளும் ஜாதி கடுமையை சாடும் சமூக சீர்திருத்த கருத்துக்களும் இசைக்கருவி பற்றிய செய்திகளும், அதான் பத்து வகை பண்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான இசைக்கருவி பற்றிய செய்திகளும் திருநாவுக்கரசரோட பாடல்களில் பார்க்கலாம். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, தத்துவ பொருளை நயம்பட உரைத்திடும் திறமும். ஒரு தத்துவ பொருளை சிறந்த முறையில் அவர் வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவார். கடவுளை கணவனாகவும் ஆன்மாவை மனைவியாகவும் கொண்டு பாடும் வழக்கும். அதுவே திருஞான சம்பந்தர் பத்து இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் வச்சு பாடியிருப்பார். ஆனால் இவர் கடவுளை கணவனாகவும் ஆன்மாவை மனைவியாகவும் கொண்டு பாடும் வழக்கம் கொண்டவர் திருநாவுக்கரசர். மூவேந்தர் பல்லவர் பற்றிய குறிப்புகளும் இருக்குது. மூவேந்தர் பல்லவர் பற்றிய குறிப்புகளும் இவரோட பாடல்களில் இருக்குது. எல்லாரும் ஓர் குலம் எனும் எண்ணமும் பிற சமய காழ்ப்பும் கொண்டவர். எல்லாருமே ஒரே குலம்தான், மற்றவங்கள வந்து மற்ற சமயத்துக்காரங்களை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற கருத்து கொண்டவர். திருநாவுக்கரசரோட பாடல்கள் என்னென்னு பார்த்தோன்னா, நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிளி தருமிக்கருளினோன் கான் என தமிழ் சங்கத்தை இவரே முதன் முதலாக சுட்டுகிறார். தமிழ் சங்கத்தை பற்றி முதன் முதல்ல தன்னோட பாடல்களில் தெரிவித்தவங்க யார் அப்படின்னா திருநாவுக்கரசர் தான். எந்த பாடல்லன்னு பார்த்தோன்னா, நான் பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிளி தருமிக்கருளினோன் கான் இப் இப்படிங்கிற பாடலில் தான் ஃபஸ்ட்டு தமிழ் சங்கத்தை பற்றி கூறியிருக்காரு. மாசில் வீணையும் மாலை மதியமும் அந்த பாடலும், குனித்த புருவமும் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் அத் அத்தா உன்னைய உன்னடியேனை அத்தா உன்னடியேனை நிலை பெறுமாறு எண்ணிதியேல் அல்லலென் செய்யும் போன்ற பாடல்கள் தலையாயவை. இது எல்லாமே திருநாவுக்கரசருடைய பாடல்கள். என்னென்ன பாடல்கள்னா, நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனகக்கிளி தருமிக் கருளினேன் காண். இந்த பாடலை சங்கம் பற்றி இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மாசில் வீணையும் குனித்த புருவமும் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் அத்தா உன்னை உன்னடியேனை நிலை பெறுமாறு எண்ணிதியேல் அல்லென் செய்யும் போன்ற பாடல்கள்லாம் வந்து முக்கியமானவை. அதுக்கப்புறம் சொல் துணை வேதியன் சோதி வானவன் பொன் துணை திருந்தடி பொருந்த கைத்தொழ, இது ஒரு பாடல். தலைக்குள் நஞ்சு அமுதாக விளையுமே தழல்கொள் நீரு தடாகமது ஆகுமே, இது ஒரு பாடல். கூற்றாயினவாறு விளக்கலீர் அப்படிங்கிறது திருநாவுக்கரசரோட முதல் பாடல். கூற்றாயினவாறு விளக்கலீர் அப்படிங்கிறது திருநாவுக்கரசருடைய முதல் பாடல். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, இந்த பாடல்கள் எல்லாமே திருநாவுக்கரசரால் பாடப்பட்டவை. அப்பர் சரியை அல்லது தாச மார்க்கத்தவர். அதுவே சம்பந்தர் கிரியை மார்க்கத்தவர். அப்பர் வந்துட்டு சரியை அல்லது தாச மார்க்கத்தவர். இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருநாவுக்கரசர் பற்றி பார்த்தோம். அடுத்து வர வீடியோகளில் சுந்தரர், மாணிக்க வாசகர் பற்றிலாம் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.